சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது பூரா பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மரத்துடைய துவல்கள், அதாவது நம்ம கருங்காலி பொருள்கள் செய்கிறோம்ல, அதனுடைய துவல்களில் எடுத்து இப்போ இதில் வந்து அற்புதமான மூலிகைகள் சேர்த்து இது பூரா பார்த்தீங்கன்னா கருங்காலியுடைய துவல்கள், நம்ம அந்த கருங்காலி துவல்கள், நம்ம கருங்காலியுடைய மாலைகள், இந்த சிலைகள் செய்யக்கூடிய அங்கே போய் நம்ம அந்த கருங்காலியுடைய துவல்களை வாங்கிட்டு வந்து அதை வந்து இப்போ அற்புதமான மூலிகைகளை சேர்த்து இதில் வந்து கஷ்டப்பட, அதாவது நிறையா பிரச்சனைகள் உள்ளவங்க, பில்லி சூனியம் ஏவல்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் கருங்காலி இது மை தயார் பண்ணி நம்ம இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நிறையா நபர்கள் நம்மிடம் வந்து சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா நபர்கள் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து கருங்காலி துவல்கள் வேணும்னா சந்தேகம் இருந்தால் இந்த நம்ம மை வாங்கும் போல் இந்த துவல்களும் அனுப்பி வைப்போம். இது ஒரிஜினலாக இல்லையா அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப அற்புதமான மை. யார் யாருக்கெல்லாம் துஷ்டசக்தி, எதிரி தொல்லைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் இதை பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமான விஷயம், நல்லா இருக்குது. நிறையா நபர்கள் நம்ம இப்போ வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அற்புதமானது. இது ஒரு டப்பா பார்த்தீங்கன்னா 1500 ரூபா தான். நம்ம கருங்காலி மை இப்போ நம்ம தயார் பண்ணி அதனுடைய மூலிகள் செய்து நம்ம உரு கொடுத்து அதுக்கு சக்தி ஏற்றி நம்ம மை கொடுக்குறோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது, அற்புதம். இது அனைவருமே யார் யாருக்கு தேவையோ நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு நம்ம நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இது யாராக்காவது எனக்கு இது கருங்காலி இல்லை, மை கிடையாது அப்படின்னு யாருக்கா சந்தேகம் இருப்பினும் நீங்கள் தாராளமாக இந்த துவல்களும் உங்களுக்கு சந்தேகத்துக்கு கொஞ்சம் நாங்கள் அனுப்பி வைப்போம். நீங்கள் தாராளமாக அதை பார்த்துட்டு நீங்களே உறுதி பண்ணிக்கலாம். நம்ம இது போல் நிறையா அங்கே போய் கருங்காலி துவல்கள் நிறையா நம்ம செய்யக்கூடிய இடத்துல நிறையா வாங்கிட்டு வந்து அதுடைய முறைப்படி என்னென்ன மூலிகைகள் சேர்க்கணுமோ அத்தனையும் சேர்த்து அற்புதமாக இப்போ மையாக நம்ம தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறையா நபர்கள் வாங்கி இதனால் நிறையா பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு மை இது. இப்போ நிறையா இடத்துல இந்த மை நீங்கள் வாங்கியிருக்கலாம், கிடச்சிருக்கலாம். இருந்தாலும் இது நாங்களும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நாங்களும் இது ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவை உள்ள நபர்களுக்கு மட்டும் நாங்கள் யாருக்கும் வம்பா அதை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இதை பயன்படுத்தினவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய விஷயங்கள், இதனுடைய சக்திகள் எவ்வளோ அற்புதமான இது வேலை செய்யும் அப்படிங்கிறது. இதை வாங்கி பயன்படுத்த நபர்கிட்ட கேட்டால் தெரியும். அவ்வளோ அற்புதமாக இருக்குது, நிறைய சிறப்பு. இந்த மை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அளவு டப்பா நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மை டப்பா 1500 ரூபா தான் கருங்காலி மை. இவ்வளோ தான் இருக்கும். அதுக்காக நம்ம கருங்காலி மைன்னொன்னா நீங்கள் நிறையா அந்த அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இது விலைகள் அதிகம். இதுக்குரிய இதுக்குரிய மூலிகைகளில் நம்ம முறைப்படி அது இப்படி சாபனைப்படுத்தி கொடுத்து அது மந்திரங்கள் உரு கொடுத்து சக்தி ஏற்றி நம்ம நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் எடுத்ததும் உடனே நம்ம கருங்காலி மை தயார் செய்ய முடியாது. இதற்கு நிறையா வேலைகள் உண்டு. அதனால் தேவை உள்ள நபர்கள் நமது யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.